கையெழுத்து ஒருவரது தலையெழுத்தை மாற்றும் என சொல்வார்கள். ஆமா, இது Digvesh ரதிக்கு அப்பட்டமாக பொருந்தும். இந்த வருடம் IPL Lucknow அணிக்காக சிறப்பாக பந்து வீசி பல விக்கெட்டுகளை எடுத்திருக்கும் Digvesh போட்ட கையெழுத்தின் விலை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 10 லட்சம். ஏலத்தில் அவர் 30 லட்சத்திற்கு வாங்கப்பட்டார். தற்போது அதில் கால்வாசி பணத்தை அபராதமாக கட்ட இருக்கிறார் அந்த தில்லி வீரர். யார் இந்த Digvesh Rathi? அண்மையில் நடந்த சம்பவங்கள் Digvesh ஒரு கோபக்காரர், அகம்பாவம் பிடித்தவர், திறமை இருந்து என்ன பிரயோஜனம், இப்படி பலர் கேட்கும் அளவிற்கு திக்வேஷின் நிலை இன்று இப்படி இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் Digvesh அப்படிப்பட்டவர் அல்ல. கிரிக்கெட்டில் பெரிய ஆளாக வேண்டும் என்பதற்காக மிகவும் கடினமாக உழைத்திருக்கிறார் என்பது அவருடைய கதையை தெரிந்ததன் மூலமாக புரிகிறது. தில்லியில் சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த Digvesh தன்னுடைய 17வது வயது வரைக்கும் ஆஃப் ஸ்பின்னராகவே இருந்திருக்கிறார். துரோணாச்சாரியா எனும் கிரிக்கெட் அகாடமியில் சேர்ந்த பிறகு டெல்லி ப்ளூ எனும் கிளப்புக்கு விளையாடி 14 மேட்சுகளில் 40 விக்கெட் எடுத்து அசத்தி இருக்கிறார். அதுவரை டெல்லி அணிக்காக எந்த ஒரு போட்டியிலும் விளையாடிராத Digvesh அண்டர் 19 போட்டிக்காக ஷார்ட்லிஸ்ட் செய்யப்பட்டார். ஆனால் 15 பேர் கொண்ட அணியில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்போது அவருடைய கோச்சிடம் சென்று, நான் போடும் உழைப்பு பத்தாது, இன்னும் நிறைய உழைக்க வேண்டும் என்று புலம்பி இருக்கிறார். இது குறித்து அவருடைய பயிற்சியாளர் கூறுகையில், நடுத்தர குடும்பத்திலிருந்து வருபவர்களுக்கு இது கடினமான ஒன்றுதான். அவர்களுடைய குடும்பம் அந்த வீரர்களை நம்பித்தான் இருக்கிறது. அவர்கள் அணியில் சேர்க்கப்படாமலோ வாய்ப்பு கிடைக்காமலோ போவது குடும்பத்தினருக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தும். அப்படித்தான் திக்வேஷின் குடும்பத்தின் நிலையும் இருந்தது என்கிறார். அணியில் வாய்ப்பு கிடைக்காமல் போன திக்வேஷுக்கு அடுத்து ஒரு சோதனை ஏற்பட்டது. போட்டியில் பந்தை விழுந்து பிடித்த போது அவருக்கு வலது தோள்பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட கிரிக்கெட் விளையாடுவது இன்னும் கடினமாக மாறிப்போனது. அதிலிருந்து மீண்டு வந்த பிறகுதான் Digvesh மிஸ்ட்ரி ஸ்பின்னர் எனும் புது அவதாரத்தை எடுத்திருந்தார். திக்வேஷின் ரோல் மாடல் யார் என்றால் மேற்கிந்திய தீவுகள் அணியின் மிஸ்ட்ரி ஸ்பின்னர் சுனில் நரைன் தான். திக்வேஷின் வாட்ஸ்அப், பேஸ்புக் டிபி கூட சுனில் நரைன் தான். அதுவரை ஆஃப் ஸ்பின்னராக இருந்தவர் தன்னுடைய ரோல் மாடல் போலவே பந்து வீச அவதானித்தார். அதை செய்தும் காட்டினார். கோவிட்-19 வந்தபோது பலரும் அவர்களுடைய வேலையை இழந்து வந்த நேரத்தில் Digvesh அவருடைய உடற்பயிற்சியில் கவனம் செலுத்தி உடல் வலுவை ஏற்றத் தொடங்கினார். லாக்டவுன் முடிந்த பயிற்சி கூடங்கள் திறக்கப்பட்டவுடன் பல மணி நேரங்கள் பந்து வீசி பயிற்சி மேற்கொண்டிருக்கிறார் Digvesh. லக்னோ அணியின் பயிற்சியாளர் லாங்கர் திக்வேஷின் பந்து வீச்சு பயிற்சி குறித்து பேசுகையில், ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் பந்து வீச வேண்டும் என்றாலும் 16 மணி நேரமும் சளைக்காமல் பந்து வீசுவார் என்று பெருமிதம் கொண்டார். வலைப்பயிற்சியில் பல மணி நேரங்கள் பந்து வீசியதன் பலன்தான் அவருடைய கேரம் பால், கூக்ளி போன்ற அவருடைய மேஜிக்கல் பந்து வீச்சை பேட்ஸ்மேன்கள் விளையாட முடியாமல் திணறுவதற்கு காரணம். இதனைத் தொடர்ந்து IPL 2022-23 Delhi Capitals அணிக்கு வலைப்பயிற்சியில் பந்து வீசும் வீரராக சென்றிருக்கிறார். 2024ஆம் ஆண்டு கொல்கத்தா அணிக்கு வலைப்பயிற்சியில் பந்து வீசும் வீரராக சென்றிருக்கிறார். அப்போதுதான் அவருடைய ரோல் மாடலான சுனில் நரைனின் பந்து வீச்சை நேரில் பார்த்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறார். சுனிலை அடுத்து வருண் சக்கரவர்த்தியின் ரசிகராக Digvesh இருந்திருக்கிறார். அங்கு பயிற்சியின் போது வருணிடமும் சில விஷயங்களை கற்றிருக்கிறார்.
BCCI நடத்தும் CK Naidu டிராபியில் டெல்லி அணிக்காக விளையாடினார். அந்த தொடரில்தான் தற்போது அவருக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கும் கையெழுத்து கொண்டாட்டத்தை முதன் முதலாக விக்கெட்டுகளை எடுத்த பின் கொண்டாட துவங்கி இருக்கிறார். இதன் பின் டெல்லிக்குள் நடக்கும் T20 Delhi premier league போட்டியில் தென் டெல்லி அணிக்காக விளையாடி சிறப்பான ஆட்டத்தையும் பலரின் கவனத்தையும் ஈர்த்தார். சையத் முஸ்தக் அலி டிராபியில் டெல்லி அணிக்காக விளையாடும் வாய்ப்பு கிடைத்தது. தொடக்கத்தில் எந்த வாய்ப்பும் கிடைக்கவில்லை என புலம்பியவர் முழு உழைப்பையும் போட்டு அனைத்து வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தினார். அங்கிருந்து லக்னோ அணியின் கண்ணில் பட ஏலத்தில் 30 லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்டார். இதன் பின் நடந்ததுதான் வேறு கதை. கடின உழைப்பால் பலரது கவனத்தை பெற்று கிரிக்கெட்டில் அடுத்தடுத்த கட்டம் நகர்ந்து வந்த Digvesh தற்போது அவருடைய திறமையை வெளிப்படுத்தி பல விக்கெட்டுகளை எடுத்தாலும் கூட அவருடைய அந்த கையெழுத்து கொண்டாட்டம் பெரும் சர்ச்சைகளையும் சேர்த்தே கிளப்பியிருக்கிறது. பஞ்சாபின் உடனான போட்டியில் தன்னுடைய நண்பர் பிரியான்ஷ் ஆர்யாவின் விக்கெட்டை எடுத்ததும் கையெழுத்து கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தினார். அப்போது அவருக்கு மிகவும் அருகிலும் சென்றிருந்ததால் IPL-இன் கோட் ஆஃப் கான்டக்ட் விதிமுறைகளின் கீழ் சம்பளத்தில் 25 விழுக்காடு அபராதமும் ஒரு டிமெரிட் பாயிண்டும் திக்வேஷுக்கு வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் அவருடைய கொண்டாட்டத்தை பலரும் ரசிக்கவும் செய்தனர். இளம் வீரரை கொஞ்சம் கொண்டாட விடுங்களேன் என்பது போல சப்போர்ட்டும் செய்தார்கள். BCCI முதலில் எச்சரித்த போதே இந்த கொண்டாட்டத்தை Digvesh விட்டிருக்கலாம். ஆனால் Digvesh செய்யவில்லை. அடுத்த மும்பை மேட்சிலும் நமன்தீர் விக்கெட்டை எடுத்துவிட்டு அதையே செய்தார். மீண்டும் BCCI கடுமையாக கண்டித்தது. சம்பளத்தில் 50 விழுக்காடு அபராதம் மற்றும் 2 டிமெரிட் பாயிண்டுகள் என்றது BCCI. இந்த இடத்திலும் அவர் நிறுத்திக் கொள்ளவில்லை. கடைசியாக ஹைதராபாத் அணியுடனான போட்டியில் அபிஷேக்கின் விக்கெட்டை எடுத்துவிட்டு Digvesh ஆக்ரோஷமான கொண்டாட்டத்தை வெளிப்படுத்த மைதானத்தில் கைகலப்பானது. இந்த சம்பவம் திக்வேஷின் கிரிக்கெட் கெரியரை கடுமையாக பாதிக்கும் என்று அவர் யோசித்திருப்பாரா என்று தெரியவில்லை. BCCI விதிமுறைகளின்படி ஒரு வீரர் 36 மாதங்களுக்குள் 4 டிமெரிட் பாயிண்டுகள் எடுத்தால் ஒரு மேட்ச் சஸ்பெண்ட் செய்யப்படுவார். அபிஷேக்குடனான மோதலை சேர்த்து Digvesh 5 டிமெரிட் பாயிண்டுகள் வாங்கிவிட்டார். IPL ஆரம்பித்த 3 மாதங்களிலேயே இப்படி ஒழுங்கு நடவடிக்கையில் சிக்கிக் கொண்டால் அடுத்தடுத்து அவருடைய பாதையில் பல சிக்கல்கள் இருக்கும் என்பதை இனியாவது Digvesh உணர வேண்டும். அபராதங்களாக பார்த்தால் கிட்டத்தட்ட 10 லட்சம் அவர் கட்ட வேண்டியிருக்கிறது. கடினமாக உழைத்து பல போராட்டங்களுக்கு மத்தியில் வாய்ப்பு கிடைத்திருக்கும் திக்வேஷுக்கு இது புரிந்தாக வேண்டும். இல்லையெனில் அவருக்கு என்னதான் திறமை இருந்தாலும் குணாதிசயத்தை வைத்து அனைவரும் எடை போட்டு விடுவார்கள். அடுத்த சச்சின் என்று பிருத்விஷாவை கொண்டாடாதவர்களே இல்லை. ஆனால் தற்போதைய அவரது நிலை என்ன? திக்வேஷும் இதை விரைவில் உணர்வார் என்று நம்புவோம்.